வணக்கம். இது அலையொலி செய்தி ஊடகம். மக்களுக்கான தமிழ் பள்ளிகளின் தொடர்பான செய்திகள். எங்களோடு இணைய மறவாதீர்கள். புதிய தமிழ் பள்ளியின் திறப்பு விழா, பிரதமர் அன்வார் இப்ராஹிம் வருகை. சுங்கை சிப்புட் ஒன்று அக்டோபர் ஈவுட் புதிய தமிழ் பள்ளியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வருகின்ற ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு திறந்து வைக்க உள்ளார். பிரதமர் முதன்முறையாக ஒரு தமிழ் பள்ளியை தொடக்கி வைப்பது மலேசிய தமிழ் பள்ளிகளின் புதிய வரலாற்று பதிவாக விளங்குகிறது என்பது வெள்ளிடை மலையாகும். மேலும் இந்நிகழ்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கிறது. இப்பள்ளி ஒரு கோடியே முப்பது லட்சம் ரிங்கேட் செலவில் அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளியின் விசாலமான நிலப்பரப்பின் காரணமாக காலப்போக்கில் அதிக வசதிகளை உருவாக்குவதற்கான போதிய இடம் உள்ளது என்றும் தகவல் பிரிவின் தலைவரும் கோலகங்சார் ஊராட்சி மன்ற உறுப்பினருமான கோபி ராமசாமி தெரிவித்தார்.